Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Unscripted Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மிஷிகன்லேயே ரொம்ப ஃபேமஸான மேக்னா சிட்டிக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் எங்களோட வீக்கெண்டை இந்த இடத்துல தான் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேக்னா சிட்டி ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கி எங்களோட ட்ரிப்போட டே 1 அப்படின்றதுனால நாங்கள் மேக்னா ஐலாண்ட் தான் ஃபஸ்ட்டு போக போகிறோம். இதுக்கான ஒரே சோர்ஸ் ஃபெர்ரி மட்டும்தான். நம்ம அதில் தான் அந்த ஐலாண்டுக்கு போக போகிறோம். நாங்கள் வந்திருக்கிறது ஆஃப் சீசன் அப்படின்றதுனால பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லை. இன்னும் 1 வீக் 2 வீக்ஸ் போனதுக்கு அப்புறமா இங்கே வந்து நிற்க கூட இடம் இருக்காது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஏன்னா one of the famous tourist பிளேஸ்ன்னு தான் அதை சொல்லலாம். இந்த ஃபெரி வந்துட்டு மார்னிங் 9லேருந்து ஈவினிங் 7 o'clock வரைக்குமே வந்து அவைலபிளாக இருக்கும். இதுக்கான அடல்ட்டுக்கான ரவுண்ட் ட்ரிப் டிக்கெட் வந்துட்டு $38. அண்ட் அண்டர் 5 ஏஜுக்கு வந்து தேவையில்லை. அதுக்கு மேலே கிட்ஸ்க்கு வந்துட்டு $26 ரவுண்ட் ட்ரிப்க்கு வந்து நம்ம பே பண்ணணும். நம்ம காரை பார்க்கிங்லேயே வந்துட்டு பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கே நடந்து வந்து தான் அந்த ஃபெரி எடுக்க வேண்டியதாக இருக்கும். நமக்கான ஃபெரி வந்து வந்தாச்சு. நம்ம இப்போ ஐலாண்டுக்கு போக வேண்டிய டைமும் வந்துருச்சு. நம்ம இப்போ ஃபெரிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த ஃபெரியிலேருந்து நம்ம ஐலாண்ட் போகிறதுக்கு 15 மினிட்ஸ் ஆகும். பட் வந்து இங்கே நிறையா பக்ஸ் இருக்குது. அது என்னன்னு கேட்டதுக்கு இந்த சீசனுக்கு மட்டும் வந்துட்டு 2 வீக்ஸில் போயிடும்னு சொன்னாங்க. இப்போ அந்த பக்ஸ் மட்டும்தான் நம்மளை ரொம்ப பாதர் பண்ணிகிட்ருக்கு. பக்ஸ் நிறையா இருக்கிறதுனால என் ஹஸ்பண்டும் பொண்ணும் வந்துட்டு கீழே உட்காந்துட்டாங்க. நான் மட்டும்தான் இப்போ மேலே போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. பட் வந்து இது நம்மளை உட்கார விடுதான்னு தெரியல.
நம்ம இப்போ ஐலாண்டுக்கு வந்தாச்சு. கரெக்டாக வந்துட்டு 15 to 20 minutes தான் ஆச்சு வர்றதுக்கு. இந்த ஐலாண்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இங்கே வந்து மோட்டார் வெஹிக்கிள்ஸ் எதுவுமே கிடையாது. இங்கே வந்துட்டு ஹார்ஸ் ரைடு இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம சைக்கிள் தான் எல்லாருமே ரெண்ட் எடுத்துட்டு சைக்கிள் ரைடு தான் போவாங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் ஹார்ஸ் ரைடுக்கு வந்துட்டு $75 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க 2 ஹவர்ஸ்க்கு. 2 ஹவர்ஸில் வந்து இந்த ஐலாண்ட் மொத்தத்தையுமே வந்துட்டு ஹார்ஸ் ரைட்லேயே நமக்கு சுற்றி காமிப்பாங்க. சுற்றி காமிக்கும் போது இது ஒவ்வொரு பில்டிங்கையும் பற்றி அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்துட்டு அந்த ரைடர் நமக்கு வந்து சொல்லுவாங்க. நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இங்கே பக்கத்தில் பட்டர்ஃப்ளை மியூசியம் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு வேணும்னா வந்துட்டு நம்ம சைக்கிள் ரெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்துட்டு பட்டர்ஃப்ளை மியூசியம் பார்க்க தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே பெரிய அட்ராக்ஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பார்க்குற எல்லா இடமுமே வந்துட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சும்மா வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டே வாக் பண்ணி போகிறது தான் எல்லாருமே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறது இந்த பட்டர்ஃப்ளை மியூசியம் அண்ட் அடுத்து வந்துட்டு ஃபட்ஜ் ஐஸ்கிரீம். இது ரெண்டு தான் வந்துட்டு இங்கே ரொம்பவே ஃபேமஸ். நாங்கள் இப்போ பட்டர்ஃப்ளை மியூசியம்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஆஃப் சீசன்லேயே வந்துட்டு இவ்வளோ க்ரௌடாக இருக்குது பட்டர்ஃப்ளை மியூசியம் உள்ளே போகிறதுக்கு. நாங்கள் வந்து க்யூவில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பட்டர்ஃப்ளை பற்றி நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கேதர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பட்டர்ஃப்ளை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டாலுமே அதை வந்து நமக்கு சொல்கிறதுக்குமே வந்துட்டு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. நமக்கு எந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் வந்துட்டு அவங்கள்ட்டே கேட்டுக்கலாம். ஸோ பட்டர்ஃப்ளை வந்து எப்படி பில்ட் ஆகுது, அதை பற்றியான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றையும் வந்துட்டு அவ்வளோ கேதர் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க பிக்சரில் இன்க்ளூட் பண்ணியிருக்க இந்த டைப் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் தான் வந்துட்டு உள்ளே இருக்க போகுது. அதை தான் வந்துட்டு நம்ம இப்போ பார்க்கவும் போகிறோம். அதை தான் வந்துட்டு எந்தெந்த கண்ட்ரிலேருந்து அந்த பட்டர்ஃப்ளைலாம் வந்துட்டு இருக்குது அப்படின்றத நமக்கு டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
நம்ம பட்டர்ஃப்ளை மியூசியம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த மியூசியம் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு பட்டர்ஃப்ளையுமே வந்துட்டு அவ்வளோ கலர்ஃபுல்லாக யூனிக்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அவங்க வெளியில் இன்செக்டேரியம் தான் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து நிறைய கைண்ட் ஆஃப் இன்செக்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே வந்துட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ வித்தியாசமாக இருந்துச்சு. இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அந்த மாதிரி இன்செக்ட்ஸ் எல்லாம். ஸோ அதை தான் வந்துட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இங்கே அவ்வளோ எதுவுமே வந்துட்டு க்ரௌட் கிடையாது. பட் பட்டர்ஃப்ளை மியூசியம் உள்ள அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா இங்கே வந்துட்டு மெயின் அட்ராக்ஷனே வந்துட்டு அது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதனால எல்லாரும் வந்துட்டு அதை தான் பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. ஐலாண்ட்குள்ளேயுமே வந்துட்டு நிறையா ஹோட்டல்ஸ் இருக்கும். இங்கே வந்து பெரிய ஹோட்டல் அப்படின்னா கிராண்ட் ஹோட்டல் தான். அது வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது போக நிறையா ஹோட்டல்ஸுமே வந்துட்டு இருக்கும். பட் வந்து நம்ம சிட்டியில் இருக்கிறத விட இங்கே ஸ்டே பண்ணுற ஹோட்டல்ஸ்க்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற ரிச் பீப்புள்ஸ் வந்துட்டு இங்கே வீடுமே கட்டி வச்சுருப்பாங்க. அது வந்துட்டு அவங்களோட வெக்கேஷன் ஹவுஸாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்குவாங்க. அந்த ஹவுஸ் தான் வந்துட்டு நான் என்னோட வீடியோவில் நான் காமிச்சிருந்தேன். நாங்களும் ரொம்ப தூரம் நடந்து டயர்டானதுனால பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இங்கே வந்து ஐஸ்கிரீம் ரொம்பவே ஃபேமஸ். நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த டேஸ்ட் வந்து இது வரைக்கும் நான் எங்கேயுமே சாப்பிட்டதே இல்லை. இந்த ஹார்ஸ் ரைடு வந்து நம்ம போகும்போது இது வந்து ஐலாண்டை சுற்றி 2 ஹவர்ஸ் ரைடு இது. இது போகும்போதே வந்துட்டு அவங்களே என்னென்ன பில்டிங், அதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு வந்துட்டு எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்துட்டு நமக்கு சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் கிராண்ட் ஹோட்டல் கிட்ட தான் வந்து போகிறோம். அங்கே போய் கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. அங்கேயுமே வந்துட்டு நிறைய டூலிப் ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹார்ஸ் போடுற பூப் எல்லாத்தையுமே வந்துட்டு பின்னாடி ஒரு ஆள் க்ளீன் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ வந்துட்டு அந்த ஐலாண்டை அவ்வளோ வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் பீச்சில் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய்கிட்டு இருக்கோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். நிலாவும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பீச்சில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நம்மளோட ஃபெரியும் வந்துட்டு ரிட்டர்ன் போகிறதுக்காக வந்தாச்சு. ஸோ ஐலாண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணோம். அதுக்கு மேலே வந்துட்டு நடக்க முடியல. நீங்கள் வந்துட்டு ஏதாவது ரெண்ட் சைக்கிள் ஏதாவது ரெண்ட் எடுக்கிறது இல்லை ஹார்ஸ் ரைடிங் போகிறதுனா இன்னமுமே வந்துட்டு ஐலாண்ட் ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம். எங்களுக்கு அந்த பிளான் எதுவுமே இல்லாததுனால நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஐலாண்ட்குள்ளே எதுவுமே வந்துட்டு ரெண்ட் எடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா வந்து வாக் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு மட்டுமே வந்துட்டு ப்ரிப்பேர்டாக வாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஐலாண்ட் பார்க்குறதுக்கு. கிட்ஸுக்குமே வந்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் ஐலாண்ட் பற்றின இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மேக்னா சிட்டியில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Subscribe. Subscribe.